ராசி மண்டலத்தில் இரண்டாவது ராசியாக இருக்கிறது ரிஷபராசி. ரிஷபராசி எப்பொழுதுமே ஆடம்பரமாக பகட்டாக இருக்கக்கூடியவர்கள், எப்போதும் அந்தஸ்தை விரும்பக்கூடியவர்கள், கௌரவத்தை பாதுகாக்கக்கூடியவர்கள். ஆனால் ஆணவக்காரர்கள் அல்ல. இதெல்லாம் அவங்க வந்து ஒரு செல்ஃப் ரெஸ்பெக்ட் மாதிரி, இதெல்லாம் நம்ம வச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு ராசி. அப்பேற்பட்ட ராசிக்காரர்களுக்கு பதினோராவது ஸ்தானத்தில் ராகு சஞ்சாரம் பண்ணுறாரு மே மாதம் பதினெட்டாம் தேதி வரைக்கும். அதன் பிறகு சனியினுடைய ஆதிக்கம் ஏப்ரல் மாதம் முதல் பதினோராவது ஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்கிறாரு. இதனால் இவங்களுக்கு இந்த ஆண்டு முழுவதும் வெற்றியும் தாராளமான பண வரவுகளும் நினைத்த காரியத்தை நிறைவேற்றக்கூடிய சக்தியும் இவர்களுக்கு தானாக கிடைக்கிது. கடந்த ஆண்டுகள் இவங்க சந்தித்த தடங்கல்கள் இடர்கள் எல்லாம் நீங்கி புதிய வாய்ப்புகள் பெருகும். முதல் மூன்று மாதங்கள் சிறு சிறு பெசங்கல்கள் எல்லாவற்றிலும் காணப்பட்டாலும் ஏப்ரல் மாதம் முதல் அடித்து நொறுக்கக்கூடிய ஜாதக அமைப்பு, நினைத்ததை செய்யக்கூடிய அமைப்பு, வீடு வாகனம் எல்லாம் புதிதாக அமைவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. வியாபாரத்தில் இவங்க நினைச்சதை சாதிக்கக்கூடிய சூழல் இருக்குது. வேலையாட்களை வந்து அனுசரணையாக போகிறது மிகவும் நல்லது. மறைமுக எதிர்ப்புகள் வந்துட்டு இந்த ஆண்டு இவங்களுக்கு சுத்தமாக கிடையாது. ரிஷபராசிக்கு எப்பொழுதுமே வந்துட்டு எதிர்க்க இவங்கக்கிட்ட எதிர்க்க ஒன்று பேசுவாங்க, பின்னாடி இவங்களுக்கே வந்து காலை வர்ற மாதிரி இருப்பாங்க. அந்த அமைப்பு வந்துட்டு முற்றிலும் நீங்கும். மக்கள் அனைவரும் இவர்களிடம் வந்து அன்பும் பாசத்தோடு பழகுவாங்க. இவங்களுக்கே அதை நம்புறதா நம்ப வேண்டாமான்ற மாதிரி இருக்கும். ஏன்னா இவங்களுக்கு இதுவரை அது மாதிரி கிடைச்சதில்லை. உட உடல் ரீதியாக வந்து ஆரோக்கியம் மேம்படும், புதிய வேலை வாய்ப்புகள் ஏற்படும். அதாவது இவங்க நினைச்ச மாதிரி இப்போ வேறு கம்பெனிக்கு மாறலாம். அரசாங்க வேலையில் இருக்கிறவங்க வந்துட்டு வேறு டிபார்ட்மெண்ட் மாறினாலும் அந்த டிபார்ட்மெண்ட்டில் ஒரு முக்கிய பொறுப்பில் இருப்பாங்க. அது மதிப்பாக இருக்கும். எல்லோரும் இவங்களை பார்த்து ஆச்சரியப்படக்கூடிய அளவில் இருக்கும். அதனால் அரசாங்கத்தில் வேலை செய்கிறவங்களுக்கும் நல்ல காலம்தான். அது மட்டும் இல்லாமல் இவங்களுடைய மனைவி பிள்ளைகள் மூலிமா மகிழ்ச்சி ஏற்படும். நீண்ட நாளாக குழந்தை பாக்கியத்தை எதிர்பார்த்திருக்கக்கூடிய இளம் தம்பதியருக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். அதனால் வந்து குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். அதனால் மன மகிழ்ச்சி இருக்கும். உற்றார் உறவினர்கள் அன்பாக இருப்பாங்க. தாய் வழியில் கொஞ்சம் மன சஞ்சலங்கள் ஏற்பட்டாலும் அதை நிவர்த்தியாகி முடிவில் சந்தோஷத்தையே கொடுக்கும். ஆரோக்கியத்தில் நான் சொன்ன போல் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்து வந்த வயிற்று வலி, இல்லை நெஞ்செரிச்சல், தலைவலி, கால் வலி, இது மாதிரி இருக்கக்கூடிய சிறு உபாதைகள் கூட இந்த ஆண்டு இவங்களுக்கு இருக்காது. பொருளாதாரத்தில் வந்துட்டு நல்ல முன்னேற்றம், கையில் எப்பொழுதுமே கொஞ்சம் பணம் ரிசர்வ்டாகவே வச்சிருக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். கடந்த ஆண்டில் வந்து இவங்களுக்கு வந்துட்டு அதாவது மாத கடைசியில் வந்துட்டு பணம் வந்துட்டு இல்லாத ஒரு சூழலை வந்துட்டு ரொம்ப இக்கட்டாக இருக்கும். ஆனால் இந்த இருபத்தைந்தாம் ஆண்டு நல்ல பலன்களே கொடுக்கும். எப்பொழுதுமே இவங்கக்கிட்ட ஒரு பணம் இருப்பில் இருக்கக்கூடிய நிலை இருக்கும். அதை தான் நான் சொல்கிறேன். அரசியல்வாதிகளுக்கு பொதுவாக வந்துட்டு பேச்சில் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிச்சாங்கன்னா நல்லா இருக்கும். ஆனால் போகிற இடமெல்லாம் மக்களுடைய செல்வாக்கு நல்லா இருக்கும். இவங்களுக்கு மக்கள் மதிப்பு கொடுப்பாங்க. கட்சியிலையும் வந்து இவங்களுக்கு நல்ல பெயர்கள் ஏற்படும். அதனால் வந்து பயணங்கள் வந்து மேற்கொண்டு மக்களை வந்துட்டு எவ்வளோக்கு எவ்வளோ சந்திக்கிறாங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ அரசியல்வாதிகளுக்கு நல்லது. விவசாயிகளுக்கு பொறுத்த மட்டும் விளைச்சல் அமோகமாக இருக்கும். உழைப்புக்கேற்ற ஊதியமான முழு பலனையும் இவங்களுக்கு கிடைக்கும். தன்னுடைய நிலத்தை ஒட்டி இருக்கக்கூடிய சிறு பகுதிகளை வாங்கக்கூடிய நிலை ஏற்படும். பட்டா போன்றவற்றில் இருந்த பிரச்சனைகள் நீங்கி இவங்களுக்கு சாதகமாகும். தடைகள் எல்லாம் நீங்கி எல்லாம் நன்மைகள் பயக்கும். பங்கு பிரிக்க வேண்டியது இருந்ததுன்னா பங்கு சுமூகமாக பிரிக்கப்படும். நல்ல ஒரு நிலையே உண்டு விவசாயிகளுக்கு. பெண்களுக்கு ஆரோக்கியம் மேம்படும். தாராளமான பண வரவு கையில் இருக்கிறதுனால அவங்களும் மனமகிழ்ச்சி அடைவாங்க. தன்னுடைய வீட்டில் திருமண வயதை ஒத்த வயதுடைய பிள்ளைகளுக்கு திருமணம் கைகூடும். அதனால் வீட்டில் இருக்க பெண்கள் வந்துட்டு மனமகிழ்ச்சி அடைவாங்க. குழந்தைகள் கல்வி மாணவர்களுக்கு எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸில் நல்ல பெயர் ஏற்படும். அதனால் ஸ்கூலுக்கும் தனக்கும் பெருமையை சேர்ப்பாங்க. ஆனால் படிப்பில் கவனம் தேவை. நண்பர்களுடைய சேர்க்கையையும் அவங்களோட செலவிடுற நேரத்தையும் கணக்கிட்டு படிப்பில் கவனம் செலுத்தணும். ஏன்னா பொழுதுபோக்குலேயே வந்துட்டு அதிக நேரத்தை செலவிடக்கூடிய அமைப்பு இருக்குது. அதனால் பொழுதுபோக்கும் வேணும், படிப்பும் வேணும். ரெண்டுத்துலேயும் டைம் பேலன்சிங் வந்துட்டு ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்துட்டு பேரண்ட்ஸ் வந்து சொல்லி கொடுக்கணும். பொதுவாகவே வந்து குரு பகவானுக்கு இவங்க விளக்கு போட்டு குரு பகவானை வணங்கி வர்றது இந்த ஆண்டு முழுவதும் சிறப்பாக இருக்கும். முடிந்த பொழுதெல்லாம் சிவனையும் கால பைரவரையும் வணங்குதல் வந்து இவங்களுக்கு சிறப்பான ஒரு அம்சத்தை கொடுக்கும். வாழ்க்கையில் வந்து ஒரு மன நிம்மதியும் ஒரு வசந்தம் வந்துட்டு இவங்க வாழ்க்கையில் வந்ததாக உணர வைக்கிறதுக்கு இது மிகவும் உதவி செய்யும். அதனால் இந்த ஆண்டு ரிஷபராசிக்கு பொறுத்த மட்டும் நூற்றுக்கு எண்பது மதிப்பெண்கள் வாங்கக்கூடிய அன்பர்களாக இருக்கிறாங்க. எல்லாம் வெற்றியாக அமையட்டும். ஜெய் விஜய் பவ.